உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் திருமால் தேவர்கள் முன் தோன்றி வருத்தப்படாதீர்கள் உங்கள் துயரை துடைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். என்றனர் இடர் உழஞ்சி இறைஞ்சி ஏத்தலும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அதை கவிஞர் வாலி தன்னுடைய அவதார புருஷன் அப்படிங்கிற புத்தகத்தில் மிக புதுக்கவிதை வடிவில் மிக அழகாக சொல்லியிருப்பாரு. அதாவது பொன்னுலகில் ஒரு பிரார்த்தனை கூட்டம் நடக்கிறது. பொன்னுலகம் சொல்லக்கூடியது பரமபதத்தில். பொன்னுலகில் ஒரு பிரார்த்தனை கூட்டம் நடக்கிறது. அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காத்து கொண்டிருப்பவனுக்காக கருடனின் கழுத்திலிருந்து இறங்கினான், இறங்கியவன் இமையோர் நிலையை கண்டு இறங்கினான் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை விளையாட்டு அழகாக இருக்கும். அதாவது கருடன் கழுத்திலிருந்து இறங்கிய திருமால் இமையோர் நிலையை கண்டு இறங்கினான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி இறங்கி என்ன சொன்னான் அப்படின்னு போன வார பாடலுடைய கடைசி வரி, ஒன்று நீர் கேணம் என உரைத்தல் மேயினான் அப்படின்னு, ஒன்றை நீங்கள் கேளுங்கள் அப்படின்னு திருமால் சொன்னார். அது என்ன சொன்னார் அப்படிங்கிறதாக மூன்று பாடல்களாக சொல்லப்படுகிறது. அதுதான் திருமாலுடைய கூற்று. அந்த வகையில் அது முதல் பாடல். ஏன் இதை திருமாலுடைய கூற்று அப்படின்னா, இந்த மூன்று பாடல்களும் ராமாவதாரத்திற்கான ரகசியமாகவும் ஆணிவேராகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த கதைக்குடைய ஆஹ் போன வாரம் ஒரு ப்ளூ பிரிண்ட்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தினேன். அதோடைய தொடர்ச்சியாக யார் யார் என்னென்ன அவதாரம் எடுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். ஏன்னா பின்னாடி யுத்தகாண்டத்தில் வானர படைகளுக்கு எப்படி இவ்வளவு ஒரு வலிமை இருக்கு அப்படின்னா, அந்த வானர படைகள் சாதாரண ஆட்கள் கிடையாது, அவர் தேவர்கள், ஆனால் வானரர்களாக அவதரிக்கிறார்கள் அப்படின்னு அந்த மாதிரி செய்தியை இந்த மூன்று பாடல்கள் சொல்லப்பட்டதுனால இது திருமாலுடைய கூற்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில் முதல் பாடல், வானுலோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடி தடத்தினும் சேனையோடு அவதரித்திடுமின் சென்று என ஆனனம் மலர்ந்தன் அருளின் ஆழியான் அப்படிங்கிறார். அதாவது அருளின் ஆழியான், அருளை பொழியக்கூடிய அப்பேற்பட்ட ஆழியான்னா திருப்பாற்கடலில் இருக்கக்கூடியவன் என்ன சொன்னான்? ஆனனம் மலர்ந்து தன்னுடைய வாய் மலர்ந்து சொன்ன என்ன சொன்னான்? வானுலோர் அனைவரும் வானரங்களாய், இங்க இருக்கக்கூடிய அனைத்து வா வானர அனைத்து தேவர்களும் கீழே சென்று வானரங்களாய் பிறங்கள். எங்க பிறக்க வேணுங்க அந்த லொகேஷனையும் கொடுத்துறாரு. நம்ம போன வாரம் பார்த்த ப்ளூ பிரிண்ட் இப்ப வந்து அந்த லொகேஷன் என்ன இடத்துல மூணு லொகேஷன் சொல்றாரு. வானுலோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடி தடத்தினும். அதாவது கான் சொல்லக்கூடியது வந்து காணினும் சொல்லக்கூடியது வந்து காடு, அடுத்தது வந்து சொல்லக்கூடியது வரையினும் சொல்லக்கூடியது வந்து மலை, கடி தடத்தினும் அப்படின்னு சொல்லக்கூடியது நறுமணம் மிக்க பொய்கை அல்லது சோலைகளும், சேனையோடு சென்று, அது வெறுமை போகாதீங்க, உங்களுடைய சேனையோடு சென்று நீங்க உங்களுடைய மொத்த குடும்பத்தையும் கூட்டுக்கொண்டு சேனையோடு சென்று அவதரித்திடுமின். அந்த அவதாரம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம முன்னாடியே பார்த்தோம், மேலிருந்து கீழே இறங்குவது. ஏன் வந்து அவர்களை குரங்காக அவதரிக்க சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, அதற்கு பிரம்மா கொடுத்த ஒரு சத்தியம்தான் காரணம். அதாவது ராவணன் வந்து தவம் செய்து தனக்கு யாராலும் மரணம் வரக்கூடாது அப்படின்னா தேவர்களாலும் ரிஷிகளாலும் ஆஹ் முனிவர்களாலும் அசுரர்களாலும் நமக்கு நம்ம எனக்கு வந்து மரணம் வரக்கூடாது அப்படின்னு அந்த வரனை பெற்றுக்கொண்டதனால் அப்பேற்பட்ட மனிதர்களையோ அல்லது மிருகங்களையோ பறவைகளோ ஒரு பொருட்டாவே மதிக்கல. அந்த பிரம்மாவுடைய வாக்கையும் சத்தியம் செய்வதால் இந்த தேவர்கள் நீங்கள் வந்து வானரங்களாக சென்று இந்த மூன்று இடத்திலும் அவதாரம் செய்யுங்கன்னு அந்த கிட்டத்தட்ட ஒரு கூகுள் மேப்ஸ் லொகேஷன் மாதிரியும் அதையும் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற இந்த செய்தி. அடுத்து வரப்போற இரண்டு பாடல்கள் தானும் ஆஹ் தனக்கு தனக்கு துணையாக வரக்கூடிய சீதை மகாலட்சுமி என்னவாக பிறக்க வேண்டும், ஆதிசேஷன் இலக்குவனாக, பரதசத்ருகன் வந்து என்னவாக, யார் யார்கள் என்னவாக பிறக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியும் தாங்கி இருக்கிறதுனால தான் இது திருமாலுடைய கூற்று அப்படின்னு இந்த மூன்று பாடல்கள் சொல்லப்படுகிறது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். வானுலோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடி தடத்தினும் சேனையோடு சென்று அவதரித்திடும் என்று என ஆனனம் மலர்ந்தினன் அருளின் ஆழியான். மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.